மங்களம் உண்டாகட்டும் நாரதரே. தங்களுடைய வரவு நல்ல வரவாக இருக்க வேண்டும். உலகத்துல மிகப்பெரிய பாடகர்கள் சாம்பவன்கள் எத்தனை பேர் உண்டு? எத்தனை பேர் மிகப்பெரிய உலகோட யாருக்குமே கிடைக்க பெறாதப்பட்டவங்களுக்கு பாட்டுக்கே நாரதன் என்பது. நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம்.
தாய் என்றால் தாளம்,
இயல் இசை நாடகம். இயல் என்றால் இசை என்றால் நாடகம் என்றால் இதற்கெல்லாம் மெருகூட்டுவது இந்த நடைமுறை பவனோடு வருகின்ற பொழுதே கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்?
பேச்சு, பாட்டு, நடிப்பு, நடை, உடை, பாவனை. எந்த ஊர்?
முருகனுக்கு சொந்தமான ஊர் உண்டா?
கந்தனுக்கு என்று தனி ஊர் உண்டா?
குன்றதோர் இடமெல்லாம் குமரன் அமர்ந்திருப்பான் என்பது உலகம் இருக்கக்கூடிய விஷயங்கள்.
குன்று இருக்கும் இடம். ஆமா முருகா.
ஏன் அப்படின்னா உலகத்தில் எங்கெங்கே குன்று மலைகள் இருக்கிறதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். வருகின்ற பொழுது என்னுடைய பெருமை முருகன் எப்படி பிறந்தார் அப்படிங்கிற ஒரு பிறப்பை ஒரு இசை என்று சொல்லக்கூடிய பாட்டாக பாடுகிற பாடகர்கள் மிகப்பெரியவர். ஏன்னா ராகத்தின் கணக்கின்ற பாடுகின்ற பொழுது மேலகர்த்த ராகம் அப்படின்னாவே எழுபத்தி ரெண்டு ராகம், சுத்தமத்தியமம் முப்பத்தி ஆறு, பிரதிமத்தியம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு கூட்டம் எழுபத்தி ரெண்டு ராகங்கள் தான் மேலகர்த்தாங்கிற தாய் ராகம். இந்த தாய் ராகத்துக்கு ஒவ்வொரு ராகத்துக்கும் நானூற்றி எண்பத்தி ரெண்டு சேய் ராகிற கிளை ராகங்கள் உண்டு. அப்ப ராகத்துடைய கணக்குகள் லட்சக்கணக்கான ராகங்கள். ஆனா இப்ப ராகத்தோடு மிக மிக அவசியம் தாளம்.
ஆமா.
தாளம்லாம் பார்த்தீங்களா? தாளத்துடைய ஜாதியை ஐந்து வகையான ஜாதி. இந்த ஐந்து வகையான ஜாதிக்கும் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஏழு வகையான பிரிவு. ஐஏழு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு வகையான தாளங்கள் உண்டு. திருப்புகழிலே அருணகிரி நூத்தி எட்டு தாளம்னார். அவருடைய அந்த இசையையும் தாளத்தோடு சேர்த்து பாடுகின்ற பொழுது கல் மடம் கொண்ட மனிதர்களும் கரைந்து விடுவார்கள். மிகப்பெரிய குன்றுகளும் கரைந்து விடுமா அந்த இசையாலே. ஆக இவருடைய இசை என்று சொல்லக்கூடிய பாட்டோடு இந்த முருகனுடைய பெருமையும் சேர்த்து பாடிய உமக்கு என்னுடைய வரவேற்பு எப்பேற்பட்ட வரவேற்பு. அஞ்சரை. ஒரு நாள் போதுமா, ஒரு நாள் போதுமா, நான் பாட ஒரு நாள் போதுமா, ராகமா கீதமா அதை நான் பாட என்றொரு நாள் போதுமா, ராகமா சுகராகமா கானமா தேவகானமா, நம் கலை கந்த திருநாடு சமமாகுமா, நம் கலை கந்த திருநாடு சமமாகுமா. வாரு வாரு நாரதரே, வாரு வாரு நாரதரே, மகிழ்ந்திடப்பாய் வாரு வாரு நாரதரே.
திரிலோக சஞ்சாரியே. ஆ திரிலோக சஞ்சாரியே தேவர்க்கும் போகாரியே அதிசயன் மைந்தனில் அறியும் தயாவரியே அதிசயன் மைந்தனில் அறியும் தயாவரியே வாரும் வாரும் நாரதரே. வர வேண்டும் வர வேண்டும் நாரதரே. முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி ஏழு சிமார்களும் எல்லோருமே தங்களை கண்டாலே தொடரடியில் எழுந்து வணங்குவார்கள். அவருடைய கழகத்துக்கு சொந்தக்காரர் யார் அப்படின்னா நாரதர் தான். அபிஷேக பிரியா, அலங்கார பிரியா, நடன பிரியா, கனிப்பிரியன், கழகப்பிரியன்.
சிவா, விஷ்ணு, ருத்ரா, கந்தன், நாரதன்.
அவருடைய சிறப்பு உங்களுக்கு. ஆனா நீங்க என்னைய பார்க்க வந்தீங்கன்னா காரணமெல்லாம் வர மாட்டீங்க.
கண்டிப்பாக முருகா கந்த பெருமானை கண்டு கனி கண்டு வந்திருக்கிறேன்.
வரக்கூடிய நோக்கம் ஏற்கனவே கொண்டு வரக்கூடிய கனி கிடைக்கல, அதனால ஒரு முழம் கோவண துணி.
படை வீடு
ம் ஆனா இன்று கண்டதர்களை கண்டு வரக்கூடிய கனிக்கு பெருமைகள் உண்டா?
கூறுகிறேன், கேளுங்கள்.
இந்த கனி கிடைக்குமா?
கண்டிப்பா கிட்டும், கண்டிப்பா கிட்டும்.
இல்ல மீண்டும் அது மாதிரியா கனிக்குள்ள பெருமை எடுத்துக் கொண்டு பார்ப்போம்.
ஆ மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா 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 முருகா. நான் கனிந்தன கனியை அக்கறை கணமே முருகா.
கொய்யாமல் கொய்தெடுத்துக் கொள்வி முருகா. தானா தானா தானா. வா வாழை பலா என்று சொல்லக்கூடிய முக்கணிகளுக்கு மேன்மையான கனியை கொண்டு வந்திருக்கிறேன் முருகா. முருகா
கண்டு வரக்கூடிய இணைக்கு அழகான சிறப்புகள் மாங்கனிக்கும் தெரிந்ததை வங்கனிக்கும் நிக்குமா இனிக்குமா?
ஏழு இனிக்கும் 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 இல்ல முழுமையாகவே இனிக்கும்.
நிக்காது, மேல மட்டும்தான் நிக்கும். ஓ, இவருடைய பூங்கனிய பூல பழம் உண்டா?
இல்ல முருகா, பூவை போன்ற மென்மையான தன்மை உண்டு.
அவருடைய பூல பழம் இருக்குங்க. கனினாவே மென்மையா தான் இருக்கு.
இது பூவை போன்ற
பூ எப்படி மென்மையா இருக்கு, அதே போல கனியும் மென்மையா தான் இருக்கு.
இது எல்லா கனிகளை விட மென்மையானது.
அக்கடியை கனிமை கொய்யாமல் கொய்து அணைக்கணும்.
ஆமா, பட்டும் படாம தொட்டும் தடாம தாராளமா கேளுங்க.
சாப்பிடணுமா? சாப்பிடக்கூடாது. தொட்டும் தொடாம. கனிக்கு சிலாக்கியம் உண்டா? சாப்பிடுறேன். தென்னாடுடைய எங்கள் சிவனே போற்றி. என் நாட்டவருக்கும் எங்கள் இறைவா போற்றி. போற்றி. ஆ சாக்கியம் முடிய சாக்கியம் என்ன முனிய சாக்கியம் என்ன முடிய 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 மார்க்கத்தில் கண்டே நாரதரே. மார்க்கத்தில் கண்டே கண்டதனைக்க உண்டு மார்க்கத்தில் கண்டே கெடுதலிக்க உண்டு சாக்கியம் என்ன முடிய முடிய முடிய
சுவை தரும் தேன் கனியே,
சுபதரும் தேங்கனியே
சுவை தரும் தேன் கனியே, நோக்கும் பொழுது நோக்கும் பொழுதை முரண்டழைக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே கனியே கனியே.
பார்க்கின்ற பொழுது கனி மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு சுவை கொடுத்ததா?
மூன்று புலன்கள் தந்தது.
உங்களுக்கு மூன்று இருக்கு.
ஆமா, கண்ணால பார்த்தேன்,
என்னென்ன? கண்ணு கனியை வாரிக்கின்ற பொழுது கண்ணுக்கு அழகு.
அழகா இருந்தது.
சரி, எப்படி கேட்டீங்க?
காதால கேட்டேன், சத்தம் சர சரன்னு கேட்டுச்சு.
எப்படி சத்தம் கேட்டுச்சு? சர சர அப்படின்னா ஊர்வனம், சட சட அப்படின்னா அது நீரினம்.
இது சர சரன்னு தான் கேட்டுச்சு,
ஆனா இந்த கனி எப்படி கேட்டுச்சு?
சர சரன்னு கேட்டது. கனி இலையோடு உரசும் போது.
ஒன்றோடு ஒன்று வருஷிக்கின்ற பொழுது, ஏன்னா காற்று மாதமா ஆடி மாதம் காற்றடி காலம்.
ஆமா, நல்ல காலம். ஆமா,
காற்றடி காலத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான காற்று.
அதிகமான.
சீனாவுல எல்லாம் நூத்தி இருபத்தி எட்டு வேகத்துல காத்தடிக்கலாம்.
ஆமா,
எல்லாமே அவங்க வாகனங்கள் எல்லாம் ஒட்டிட்டு போதும், மக்கள் எல்லாம் தூக்கிட்டு போகுது. அது மாதிரி இந்த காற்றில் இந்த கனிவை அடிச்சுன்னா கிளை இருக்கு பாருங்க, கிளை அடிச்சுன்னா சத்தம் அப்படி சட்டார் சட்டார் இருக்குது.
இது கிளையில அடிக்கல.
பக்குவமா இருக்கு.
ஆனா அப்படி இல்லைன்னா துப்பு துப்புனாச்சும் கேட்கணும்.
சலச்சரம் தான் கேட்டுச்சு.
சரச்சர் கேட்டுச்சா?
ஆமா,
சரி, இந்த கனியை பறவை விட்டு வைக்குமா?
வெட்டு வச்சிருக்கு.
கடத்தடியாக கவியும் புகழ் பாடும் கவிய கலையாதிகளே, நீ எனக்கு ஒரு மொழி சொல்லுவோம்.
மழை நின்ற திருக்குமரா வாழ்முருகா,
தவங்களை
முருகா முருகா, மழை நின்ற திருக்குமரா வாழ்முருகா.
பட்சிகள் கண்டார் நாரதரே. ஆ ஆ ஆ பட்சிகள் கண்டார், பட்சிகள் கண்டார் என் அதை பற்றி பற்றி திராதோ சொல்வி. முனியே முனியே
ஆ ஆ
நெஞ்சை தொடவில்லையா?
பொண்ணுக்கும்
மட்டும்தான் வேணும்,
பொன்னாக
அதை நீ மறைப்பாயோ?
பச்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் அச்சமுடனே
ஒரு ஜீவன் தான்
உன்காதல்
ஓயாமல் செல்கின்றது.
திருக்கண்ணிலும்
உன் ஞாபகம்
உறங்காமல்
பாசங்களோ
பந்தங்களே
பிரிந்தாலும் பிரியாதது.
காலங்களோ
நேரங்களும்
கரைத்தாலும்
தங்கத்தில் முகம் எடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து,
தங்கத்தில் முகம் எடுத்து
சந்தனத்தில் உடல் எடுத்து
கையில் வந்திருக்கும் மலரு
மாலை நேரம் பொன்
நிலவோ உன்னை வளர்த்த கோயிலே
உன்னை நினைத்து இசை பாடு
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினே.
அவள் ஒரு
சிவ சிவரஞ்சனி.
ராகம் சிவரஞ்சனி.
பறவைகள் கண்டால் கனியை பார்த்தனே பறந்து ஓடிவிடும். அதுல ஒண்ணு எப்படி எது கேட்டது?
எட்டாவது உயரத்தில் இருக்கிறது முருகா. ஆணவ ஆணவ காணவ மாயமலம் என்று சொல்லி மும்மல பட்சிகள் எட்டாவது உயரத்தில் இருக்குது.
மும்மலங்களுக்கு எட்டாத உயர்த்தக்கூடிய இந்த கனி எனக்கு மட்டும்தான் எட்டும்.
கண்டிப்பா எட்டும்.
இந்த கனி எங்கிறது பாத்தீங்க?
பக்கத்திலே போய் பார்த்தேன், பக்கத்திலே போய் பார்த்தேன், நல்லா பார்த்தேன்.
எடுத்துட முடியா? கனியை நல்லா பாத்தீங்களா? நீங்க பார்த்த கனி காம்புல கனி இருந்துச்சா கனியில காம்பு இருந்துச்சா?
கனியில தான் காம்பு இல்ல முருகா.
கனியில. அப்ப காம்புல கனி இல்ல. அப்ப கனியில காம்பு கனி அல்ல.
வள்ளி ஆரோக்கியமா இருக்க.
ஆரோக்கியமா இருக்கலாம். என் பொண்டாட்டி சின்னவா நல்லா பாத்தீங்களா?
ஆமா நல்லா பார்த்தேன்.
என்னுடைய பெருமை எடுத்துட்டீங்களா?
கூர்ணே பிடிக்கலன்ட்டானா.
நடிக்கிறேன் மாப்பிள்ள என்ன?
ஆமா
ஏன்னா மூத்தவர் கொஞ்சம் அமைதியானவர், சாந்தமானவர்.
இவர ரொம்ப கோபக்காரியோ சேட்டை கோட்டை விடு.
ஆனா இவர் ரொம்ப சேட்டைக்காரி. ஆனா கோபம் இருக்கிறதெல்லாம் குணம் இருக்கு அன்பாங்க.
ஓஹோ
அப்ப ஏன் நீ வேண்டாம் அப்படின்னு மறுப்பு பேசி தாறுமாறா பேசுறானா?
ஆ
இன்னும் நம்ம புருஷன் வரலையே.
நம்ம புருஷன் இல்லையோ?
அவருடைய எண்ணங்கள் எப்போ வருவார்?
ஆ
இப்பதான் வருவாரா? இந்த நேரத்துல வருவாரா? இன்னும் வரலையே அப்படின்னு கோபத்துல பேசுறான்.
ஓ
ஏன்னா குடும்பம்ன்றதை சண்டை செல்லாம் ஓட்ட முடியாது.
அது நீங்க போங்க, நீங்க பண்ணினா சரி.
பகல்ல அடிச்சுக்கணும், இரவுல குடிக்கணும். அதான் குடும்பம். குடு இன்பம் குடும்பம். சரி, என் முன்னாடி நீ ஆயிரம் பேசிட்டு ஏசிட்டான். இது அப்பால் விஷயம். மூவாசி வருத்த முடியும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தாலா
கூட்டி கொடுப்போம் என்று கேட்டால் என்னை பார்த்து.
நீங்க தவறு இல்லையே.
உண்மைதான், நம்ம எல்லாருக்குமே அதானே வேலை.
நீங்க கூட்டி தானே கொடுக்குறீங்க. அறிவில்லாத மனிதர்களுக்கு அறிவையும் பொருள் இல்லாத மனிதர்களுக்கு பொருளை எல்லாமே கூட்டி கூட்டி கொடுத்த தவறு கிடையாது.
ஆமா
சரி, போய் அண்ணாமலை போய் அழைச்சிட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பாக. இப்படி செல்லாமல் வேடூராக வேடம் கொண்டு வள்ளி இடத்தில் ஒரு மான்குட்டியை தேடி வந்ததாக வழக்கு தொடர்ந்து காதலித்து காந்தர்வமணம் புரிய வேண்டும் முருகா.
ம் வள்ளியை மனம் புரியுறதுக்கு வேஷம் போடணும் முறையும்.
ஆமா உருமாற வேண்டும்.
ஏன்
ஒரு வேடு குல பெண்ணாக இருப்பார், குல ஆச்சாரிய எப்படி திருமணம் முடிக்கணும்.
உலகத்தில் பிறக்கப்பட்ட வள்ளிக்கு அங்கனங்கிற மாயை இருள் உண்டு.
ஆமா
அந்த இருளை அகற்றுவதற்காக முருகநாயகன் வேடனாக வேடந்தாங்கி அவருடைய இணைத்த போலவே ஒரு மான்குடியை தேடி சிலுமுறை சென்று எட்டு வகை திருமணத்தில் கடிமணம் புரிந்து காட்சி கொடுக்கிற திருமணத்துக்கு வருவீரா?
மாமாளி வேடி கையில் இருந்து பூமாலையோடு வருகிறேன்.
மும்மாலை கொண்டு வரும் முனிவனுக்கு தாங்கள் எம்மாலை தெரிவீர்கள் என்று கேட்கலாம். உலக மக்கள் அனைவருமே புகழுடைய புகழ் மாலை உண்டாகட்டும்.
ஏய்.
அது எப்ப கைய
அதுக்கு எப்படி வரணும்னு அதையும் சொல்லலை.
சொல்றதே கேட்கறானு. அமுக்காதடா. கண்மணியா?
பத்து மணிக்கு ஆரம்பிக்க பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சு அவங்க சத்தம் போடுறாங்க உட்காந்துக்கிட்டு. மாற்றுக்கு நாடகம் பார்க்குறாங்கல்ல.
ம்.
கண்மணி நில்ல காரணம் சொல்லு,
காதல் கிளியே சோகமா
நடந்ததை நினைத்து காதலை மறுத்தா நியாயமா? கண்மணி காரணம் சொல்லு, காதல் கிளியே கோபமா? நடந்ததை நினைத்து ஏங்குமே, காதலை மறுத்தால் நியாயமா? கண்களில் வளர்ந்த காதலை நீ கலைத்திட நினைத்தால்
கண்மணி நில்லு காரணம் சொல்லு, காதல் கிளியே சோகமா.
மலர் ஒன்று எடுத்து சரம் ஒன்று தொடுத்து தேவி உன் பூஜைக்கு நான் கொடுப்பேன்.